ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீண்ட நாள் ஆண்டவர் எனக்கு கொடுத்த தரிசனத்தின்படி வெகு நாட்களாய் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். அந்த ஜெபத்தின்படி தேவன் சபையை கட்டுவதற்காக ஒரு இடத்தை வாங்குவதற்கு கர்த்தர் அனுகிரகம் செய்துள்ளார். தேவ சித்தத்தின்படி விரைவில் அந்த இடத்தில் தேவனுடைய ஆலயமும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் ஒரு கூடாரமும் அமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சிக்காகவும் என்னோடு கூட ஜெபித்து தாங்கும்படி உங்கள் யாவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென், அல்லேலூயா. ஆமென், அல்லேலூயா. தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். தேவனின் விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் மாறுங்கள். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இம்மட்டும் வழி நடத்தின தேவன் இனிமேலும் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆச்சரியமான பாதையிலே வழி நடத்துவார். நம்பிக்கையினால் வரும் ஆசீர்வாதங்களை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பினால் நம்முடைய வாழ்விலே நாம் பெறும் ஆசீர்வாதம் என்ன? இயேசுவை விசுவாசி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று. இயேசு கிறிஸ்துவே உண்மையான இரட்சகர். அவர் ஒருவரால் மாத்திரம் இந்த பாவம் நிறைந்த உலகில் ரட்சிப்பை தர முடியும் என்பதை நாம் நம்பும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அதே வேளையில் நாம் நம்பும் போது நம் குடும்பம் முழுவதையுமே ரட்சிக்க நம் தேவன் வல்லவராயிருக்கிறார். நோவா மாத்திரம்தான் தேவனை நம்பி அவரோடு நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்து வந்தார். ஆனால் தேவன் அவருடைய குடும்பம் முழுவதையும் ஜலப்பிரயாத்திலே அழிந்து போகாதபடி ரட்சித்தார். முழு குடும்பமும் பேழையிலே காக்கப்பட்டதற்கு காரணம் நோவாவின் நம்பிக்கையே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பாவத்திலே வாழ்ந்து அழிந்து விடாதபடிக்கு உங்கள் குடும்பம் முழுவதும் கிறிஸ்துவாகிய பேழைக்குள் காக்கப்பட வேண்டுமானால் நீங்கள் முதலாவது இயேசுவை நம்புங்கள். நிச்சயமாகவே உங்கள் முழு குடும்பமும் காக்கப்படும். அபிஷேகம் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. இரண்டாவதாக நாம் கேட்ட வசனத்தின்படி நாம் இயேசுவை நம்பும் போது பெறுகிற ஆசீர்வாதம் அபிஷேகம். இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே பரிசுத்தமாக வாழும் போது மாத்திரமே தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் மாற முடியும். ஆனால் நாம் எப்படி பரிசுத்தமாக வாழ முடியும்? பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு மாத்திரமே நாம் பரிசுத்தமாக வாழ முடியும். வேதம் சொல்லுகிறது, அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் பதினாறு எட்டு. இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு நம்பிக்கை அவசியம் தேவை. நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரை பார்த்து என்னை அபிஷேகியும் என்று கேட்கும் போது கர்த்தர் தமது ஆவியானவரால் நம்மை அளவில்லாமல் அபிஷேகிப்பார்.
பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும் போது நாம் இவ்வுலகில் பரிசுத்தமாக வாழ்ந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று வாழ முடியும். தெய்வீக ஆரோக்கியமும் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். தெய்வீக ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். யாக்கோபு ஐந்து பதினைந்து. அடுத்து நம்பிக்கையின் மூலம் நாம் பெறக்கூடிய மற்றொரு ஆசீர்வாதம் தான் ஆரோக்கியம். சகோதரியே, சகோதரனே, நீங்கள் ஒருவேளை வியாதியினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் இயேசுவை நம்பிக்கையோடு பாருங்கள். நிச்சயம் அவர் தம்முடைய தெய்வீக ஆரோக்கியத்தினால் உங்களை நிரப்புவார். வேதத்திலே அநேக ஆரோக்கியத்தை குறித்து வசனங்கள் எழுதப்பட்டுள்ளது. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ஆறு. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஐந்து. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து. அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். மத்தேயு எட்டு பதினேழு. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு ஒன்பது. இந்த வசனங்களை நம்பும் போது நமக்கு தெய்வீக சுகம் கிடைக்கும். எனவே தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். தேவனின் விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு பாத்திரவான்களாய் மாறுங்கள். எபிரேயர் ஒன்று மூன்று. அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தன் வேலையிலே முன்னேற்றங்களையும் குடும்பத்திலே பொருளாதார வளர்ச்சியையும் கண்ட மனிதன் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கின்றார் என்று தன் பாட்டனாரிடம் கூறினான். அதற்கு பாட்டனார், மகனே, உலகிலே வாழும் மனிதர்கள் தேவ ஆசீர்வாதத்தின் அளவுகோலாக பொருளாதாரத்தை முதலிடத்திலே வைத்திருக்கிறார்கள். தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார். தேவன் மனிதர்களின் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பது உண்மை. ஆனால் இந்த உலகமும் அதில் உள்ள பொருட்களும் அழிந்து போகும், அவை நிலையானவைகள் அல்ல. கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கும் கர்த்தர் பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை. உங்கள் பொக்கிஷங்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கும். எனவே உன்னிடத்தில் வந்த ஐஸ்வர்யம் தேவனிடத்திலிருந்து வந்த ஆசீர்வாதமாக இருந்தால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அதை உணர்ந்தவனாய் மனத்தாழ்மையுடன் தேவ சித்தத்தை நிறைவேற்று. நம்முடைய தம்முடைய குமாரனாகிய இயேசுவின் விலை மதிக்க முடியாத இரத்தத்தினாலே பாவ அடிமைத்தனத்திலிருந்து எங்களை விடுதலையாக்கி தம்முடைய ராஜ்யத்தின் உடன் பங்காளிகளாகும்படி எங்களை தகுதிப்படுத்தி இருக்கின்றார். அதைவிட பெரிதான ஆசீர்வாதம் ஒன்றுமில்லை. அத்தோடு உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த பெரிதான ஆசீர்வாதத்தை எல்லா காவலோடும் நாங்கள் எப்போதும் காத்துக்கொள்ள வேண்டும். தேவனால் வரும் வேற எந்த ஆசீர்வாதமும் இந்த பெரிதான ஆசீர்வாதத்திற்கு முரணானது அல்ல என்று பதில் கூறினார். ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அருளிய உன்னதமான ஈவுகளை எண்ணி பாருங்கள். அழியாத அந்த ஆசீர்வாதங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அல்லேலூயா. Praise God.